வந்து கழுதியை வந்து குதிரையாக்கின ஸ்தலம். அதே மாதிரி அந்த யார் வெறுமனே வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல பார்த்த பச்சா வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்குதுங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் வாழ்க்கையில அப்படிதான் கிடைச்சதா என்கிட்ட?
நாலு வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை. நானும் இங்கேயே சென்னையில் நிறையா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தேன், எனக்கு குழந்தை இல்லை. அந்த மண்ணுக்கு யதார்த்தமாக சரி ஓகே இங்கே இவ்வளவு இங்கே வைத்திய ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் குடும்பமாக எனக்கு கல்யாணம் பண்ணிக்கப்புறம் ஒரு செட்டில் ஆனதுக்கு எனக்கு ஒரு பத்து ரூபா கூட செலவு பண்ணக்க எனக்கு கையில் காசு இல்லை. அது வந்து அண்ணாமலைன்னு பேர் வை. நான் நிறையா கஷ்டத்தை சந்திச்சுட்டேன்.
இறைவன் ஒரு மிறை தழுமுட்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. iraimai tv தொடர்ந்து நம்ம இறை அன்பர்கள்லாம் iraimai tv watch பண்ணிட்டு வந்தீங்க. நம்ம இறைமை குழுமத்தோட புதிய சேனல் ஆரம்பிச்சிட்டோம், இறைமை அஸ்ட்ரோ அப்படின்னு ஆரம்பித்து நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிட்டு வரோம். அதில் வந்து ஏற்கனவே ஐயாவை சந்திச்சிருப்பீங்க. ஆவுடையார் அண்ணாமலை பல காணொலிகள் வந்து ஜோதிட கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியில் நிறைய விஷயங்களை அவர் பர்சனலாக ஆன்மீக அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஐயா நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். ரொம்ப மகிழ்ச்சிங்க நம்ம இடம் உங்களோட இவ்வளோ பிஸியான வேலையிலையும் நம்ம நோக்கி நீங்கள் வந்திருக்கிறோம். இப்போ வந்து ஆவுடையார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டவங்க பேர். ஆவுடையார் அப்படின்னு ஆவுடையாருக்கு பேர் காரணம் என்ன?
கண்டிப்பாக ஐயா, இது வந்து ஒரு சிவனோட அடையாளம். அது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு பிறக்கும்போதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அதிசயமான ஒரு காலகட்டத்தில் தான் பிறந்தது மாதிரியே.
ம்
ஒரு கொஞ்ச நாள் நம்ம கல்யாணம் பண்ணி அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு நம்ம குடும்பத்தில். அப்போ நம்ம குடும்பத்தை விட்டு எங்கள் அம்மா வந்து ஒதுக்கணும் அப்படிங்கிறது மாதிரிக்க ஒரு சிந்தனை வந்து எங்கள் எங்கள் அப்பா குடும்பத்துலேருந்து இது பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு காலகட்டம் வரும்போது வந்து கல்யாணம் பண்ணி ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் பிரேக் ஆன காலகட்டத்தில் அப்படி இருந்திருக்கு. அந்த ஆக்கில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை பிரித்து விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரிக்க தோணியிருக்காங்க. அப்போ வந்து எங்கள் எங்கள் இப்போ அவங்க ஒரு நூற்றி இருபது வயசில் தான் இறந்தாங்க ஒரு ஒரு பாட்டி. எங்கள்
நீங்கள் பூர்வீகமே ஆவுடையார் கோயில் ஊராங்கய்யா?
ஆமாம் ஆமாம் அது இல்லை இல்லை பூர்வீகங்கிறது இன்னொரு ஊர், அதுவும் ஒரு ஆமாம் கண்ணை கொடுத்த கண்ணப்பர், கண்ணப்பரை பற்றி பேசி இது பண்ணியிருப்போம்.
நீங்கள் பிறந்த ஊர்லாம் நீங்கள் நீங்கள் ஓகே.
அது மாதிரிக்க ஒரு ஊரில் நம்ம ஒரு பிறந்தோம். இப்போ இது அப்போ இந்த பேர் வந்தது, இந்த அண்ணாமலைங்கிற பேர் வந்தது, இந்த ஆவுடையாரை மாறினது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை வச்சு தான் நான் வந்து அது என்னங்கிறத சொல்கிறேன்.
ஆ ம்
ஏன்னா நான் ஜோதிடத்துக்கு வந்ததுங்கிறது ஒரு இறையருளில் தான் வந்திருக்கேன். நான் பேசிக்காக இன்ஜினியர்.
ம்
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்போ இது பண்ண பார்க்குறாங்க. அப்போ வந்து கனவுல வந்து எங்கள் இவங்க இது பண்ணுறாங்க, எங்கள் எங்கள் இப்போ எங்கள் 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 அம்மாவோட மாமியார் இதை வந்து பிரித்து விடணும்னு நினைக்கிறது. எங்கள் மாமியார் பெற்ற பாட்டி இருக்காங்க. அவங்க அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, கனவுல வந்து இது மாதிரிக்க வந்து இந்த இது ஒரு பெரிய மாணிக்கவாசகர் கட்டின திருத்தலம், இது வந்து ஆவுடையார் கோவிலுங்கிறது திருப்பெருந்துறை, அது வந்து பெரிய ஒரு ஸ்தலம்.
ம்
அப்போ அதில் க கனவுல என்ன பண்ணியிருக்காங்க, அ வந்து அந்த கோவிலில் ஒரு மண்டபம் கண ஆமாம் கனவுல அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நுழைஞ்ச உடனே கோபுரம் எல்லாமே தெரியும்.
தெரியும். அம்மா கனவுலைங்களா? அம்
பட் அது மாதிரி அது நுழைஞ்ச உடனே பெரிய ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் மாணிக்கவாசகர் கட்டின அது வந்து ஒளி மட்டும்தான், அங்கே சில லிங்கம்லாம் இருக்காது. அது மாதிரி தலம் அது பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற தலம்னு வைங்களேன். அதில் வந்து ஒரு அது எல்லாருக்கும் நம்ம சிவனடியார்களுக்கெல்லாம் நிறையா அந்த தெரிஞ்சிருக்கும் அந்த கோவில். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி கட்டி ஆடு, ஒரு தொட்டி வந்த அந்த நல்ல பெரிய மண்டபம், அதுலேருந்து ஒரு தொட்டி கட்டி ஆடி இருக்குது, ஒரு குழந்தை வந்து ஆடி இருக்குது. அப்படி சொல்லும்போது காலையில் இவங்க வந்து இந்த பிரச்சனையை போயிட்டுருக்கு. அப்போ வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து இது மாதிரிக்கே வந்து அவள் கிடந்துட்டு போகிறான், நான் இது இது பண்ணுறேன், அதெல்லாம் இல்லடி, உனக்கு வந்து குழந்தை வந்து நான் வந்து கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்க போது இது மாதிரிக்கே ஆத்மநாதர் சன்னதியில் தொட்டி கட்டி ஆடுது, அது வந்து அண்ணாமலைன்னு பேர் வை.
ம்.
நான் நிறையா கஷ்டத்தை சந்திச்சுட்டேன்,
ம். ஓகே, எமோஷனல் ஆகாதீங்க.
சீர்ணிக்க முடியல என்னால், அதனால சொல்கிறேன் அண்ணாமலைன்னு பேர் வை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அது சொன்னோடனே அப்போ அதுக்கப்புறம் அவங்க சொல்லி ஒரு மாதத்தில் கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆகி குழந்தை
அதான் இப்போ நீங்கள் நீங்கள் உங்களையே ஆவுடையார் அந்த கோயிலை நினச்சி கண்ணீர் விடும்போதே தெரியுதுங்க எவ்வளோ ஆத்மார்த்தமாக அந்த பக்தி இருக்குன்னு
அது மாதிரிக்கே வந்து அது அண்ணாமலைன்னு பேர் வேணும். அண்ணாமலைங்கிறது திருவண்ணாமலை, புரியுது இல்லை?
தெரியும். திருவண்ணாமலை. ஆ ஆ
அதுக்குள்ளே பவர் இருக்குது. பேர் வை. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரஜினி படம் வந்த டயத்தில் அப்படியே வச்சுட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் ரஜினி படம் வந்ததுக்கு அதுக்கு சம்மந்தம் அப்போல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
அப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சொ இந்த ஆவுடையார் கோவில் மண்ணுக்கு நான் வந்ததுக்கப்புறம் அந்த பாட்டி என்கிட்ட சொன்னது இந்த இதெல்லாம். அப்போ இது மாதிரிக்கே பேர் வை அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரிக்கே பத்து மாதம் தண்டு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த இதுக்கு வந்து இப்போ அண்ணாமலைன்னா அவர் வந்து பேர் வைக்க, என்னோடய பேர் வந்து மு என்னோடய குலதெய்வ பேர் வந்து கருப்பையான்னு வச்சாங்க.
ம்
ஆனால் அந்த பாட்டி வச்சது இந்த இடத்துல இந்த பேர் விழுந்ததுனால என்னோடய பேர் வந்து அண்ணாமலை அப்படிங்கிறது பேரை வச்சுட்டாங்க.
ம்
வச்ச உடனே அதுலேருந்து நம்ம அண்ணாமலை தான் சரியான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் பிறந்து வளர்ந்த ஆள். பேசிக்காக ஒரு இன்ஜினியர், அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிறேன், இது பண்ணேன், ஸ்கூல் படிக்கிறேன், காலேஜ் படிக்கிறேன், ஒரு இன்ஜினியருக்கு.
இல்லை, அந்த ஆவுடையார் திருத்தலமே பார்த்தீங்கன்னா இப்போ சிவனடியார்கள் சொன்னீங்க, ஆனால் நிறைய மக்கள் போகிறாங்கய்யா, சிவபக்தர்கள் எல்லாமே. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் ஒரு தடவை போயிருக்கேங்கய்யா. அது பார்த்தீங்கன்னா அந்த அளவு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தின அது வந்து கழுதியை வந்து குதிரையாக்கின ஸ்தலம்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி அது யார் வெறுமனே வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல பார்த்த பச்சா வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்குதுங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
உங்கள் வாழ்க்கையில அப்படிதான் கிடைச்சதா என்கிட்ட பகிரும்போது சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த மாற்றம் வந்து பே பேர் மட்டும் இல்லை வாழ்க்கையிலையும் சொன்னதா சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நிகழ்வுல ஆத்மநாபர் ஆவுடையார் சன்னதி அதை பற்றி நீங்கள் அழகாக நம்ம நண்பர்களுக்கு விவரிங்க.
அதாங்க அண்ணாமலையாக தான் வ வளம் வந்தேன்.
ம் ம்
அப்போது ஒரு காலகட்டத்தில் நடக்குது. அப்புறம் நான் ஒரு அந்த அந்த ஊரை விட்டு நாங்கள் பிறந்த ஊரை விட்டு ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஊரை விட்டு வந்துட்டேன். ஊரை விட்டுட்டு வந்து எங்கே வர்றோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆவுடையார் மண்ணுக்கு வர்றோம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு முன்னாடி நான் சென்னையில் இருந்தேன், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். தாண்டி எனக்கு அதே மாதிரிக்கு எனக்கு எப்படி நான் பிறக்க ரொம்ப லேட்டாக ஆனிச்சோ அதே மாதிரிக்கே எனக்கு குழந்தையே நான் ஒரு நாலு வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை. நாலு வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை. நானும் இங்கேயே சென்னையில் நிறையா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தேன், எனக்கு குழந்தை இல்லை. அந்த மண்ணுக்கு யதார்த்தமாக சரி ஓகே இங்கே இவ்வளவு இங்கே வைத்திய ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் குடும்பமாக எனக்கு கல்யாணம் பண்ணிக்கப்புறம் ஒரு செட்டில் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் அங்கே போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணால் அந்த மாதமே எனக்கு குழந்தை குழந்தை எனக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு, ரெட்டை குழந்தை எனக்கு எனக்கு பிறந்துச்சு.
ஓ! ம்.
அதை தாண்டி வாழ்க்கை எனக்கு வந்து நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த தொழில் ரீதியாக பெரிய பொருளாதார நெருக்கடி வந்து நிறையா ஒரு பொருளாதாரத்தில் அடியை சந்தி. அது மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆவுடையார் வரணும், நம்ம குழந்தை பிறக்குது, ரெட்டை குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் என் குழந்தை பிறந்த அந்த இப்போ குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து ரூபா கூட செலவு பண்ணக்கு எனக்கு கையில் காசு இல்லை. எங்கள் மாமனார் வீட்டில் தான் அதெல்லாம் செலவு பண்ணுறாங்க. அப்போ அந்த காலகட்டம் வருது. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதுக்கப்புறம் சென்னையில் என்னத்தை நம்ம பிஸ்னஸ் பண்ணோம், சரி நம்ம ஊர்லேயே நம்ம அதை அந்த பிஸ்னஸ் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி பிளான் பண்ணிவிட்டு ஒரு சிசிடிவி கேமராலாம் போடுவாங்க, அது மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் வேலை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்க பிளான் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக என்ன இயங்க ஆரம்பிக்குது. என்னோடய பொருளாதாரத்தில் அடுத்த கட்டம் நகருது. நான் என்னென்னலாம் வந்து சின்ன வயசில் எவ்வளோ ஒரு சாதாரண ஒரு ஓலை வீட்டில் பிறந்த ஆள் தான், சாதாரண ஒரு சின்ன வீட்டில் இது வந்து என்னென்ன நினச்சேனோ அது எல்லாமே எனக்கு நடக்க ஆரம்பிக்குது.
ம்.
நான் நான் ஒரு கனவு ஒரு இளமையில் நம்ம வந்து இது மாதிரிக்கெல்லாம் நம்ம கஷ்டப்படும் போது நம்ம வறுமையில் என்னென்னலாம் நம்ம கனவு நினச்சோமோ இதெல்லாம் கிடைக்கணும்னு நினச்சோமோ அது எல்லாமே எனக்கு வந்து அந்த மண்ணில் போனதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே கிடைக்கிது. கார் வாங்கினேன், வீடு கட்டினேன், என் என்னோடய பொருளாதாரத்தில் என்னென்னமோ நான் நான் ஒரு பதம் சொன்னல, இங்கே ஒரு ஒரு சென்னையில் இருக்கும்போது வெறும் மூணு ரூபாய்க்கு பஸ் டிக்கெட்லாம் இல்லாமலாம் நடந்து போன காலங்கள்லாம் உண்டு. இப்போ எல்லாமே எனக்கு அந்த மண்ணுக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் கிடச்சிச்சு. கிடச்சி ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சடனாக பார்த்தீங்கன்னா அது என்னமே என்னோட இயற்கையே என்னோடய கிரகங்கள் வந்து என்னை நகர்த்திருச்சு. இது இந்த இதுதான் அப்படிங்கிற மாதிரி நகர்த்தும்போது எல்லாம் நடக்குது. அப்போ இந்த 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 பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு ஏற்றத்துக்கு பண்ணணும் அந்த அளவுக்கு டவுனை சந்திக்கிறேன்.
ம்.
அப்போ சந்திக்கிறேன். அப்போ சந்திக்கும் போது தான் நான் என்ன பண்ணுறேன், இப்போ வந்து நம்மளை நம்ம என்னென்னலாம் நம்ம பழகி வச்சிருந்த ஆளுகள்லாம் நமக்கு வந்து விரோதி ஆகுறது மாதிரிக்கே ஒரு பொசிஷன், ஒரு கடன் பிரச்சனை, இது மாதிரி ஒரு பொசிஷன் நம்ம நெருக்கடி கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இனிமேல் நம்ம வந்து இந்த இடத்துல இருக்க தேவையில்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு யதார்த்தத்தை பிளான் பண்ணிவிட்டு வீட்டில் பேசுகிறேன், கலக்கிறேன், பேசுகிறேன், முதல் நாள் பேசுகிறேன். பேசிக்கிட்டு அன்றைக்கி நைட்டு அங்கே தூங்குறேன். தூங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த மாணிக்க அங்கே வந்து நமக்கு வந்து ஆவுடையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்கு தான் தே தேரே.
ம்.
மனிதனுக்கு திருவிழா கொண்டாடுற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில் thiruperudhurai தான்.
ஆவுடையார். ம். ம்.
அப்போ மாணிக்க வாசகரை வந்து தேர். நான் இப்போ என்ன பண்ணேன், அந்த கனவுல எனக்கு என்ன வருது அப்படின்னா கோயிலுக்குள்ளே அந்த நை போகிறேன், போய் உள்ளே போகிறேன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கிட்ட முருகர் சன்னதி இருக்குது.
ம்.
அந்த முருகர் சன்னதியிலேருந்து ஆப்போசிட்டில் விநாயகர் இருப்பார்.
ம்.
பக்க அதுக்கு அங்கேயே பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் உருவம் உள்ள ஒரு கோவில் உள்ளே உள்ளே உள்ள உள்ள ஸ்தலம். அப்போ என்ன பண்ணுறாங்க, நான் கோவிலுக்கு நேராக போயிட்டு இருக்கேன். அந்த இங்கிட்டு மாணிக்கவாசியாரை வச்சு தேரில் வச்சு இழுக்கிறது மாதிரி என் கனவுல என்ன வருதுன்னா, நான் உள்ள நுழையிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த முரு பக்கத்தில் போய் மாணிக்கவாசகர் வச்சிருக்காங்க. அதை வச்சு தேரில் இழுப்பாங்களா, இழுத்தா தானே தேர் போகும். கயிறை வடத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இது வரைக்கும் நான் வெளியில யாருக்கிட்டையும் இது சொல்லவே இல்லை, இப்போ தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு நினைக்கிறேன். வ வடத்தை வச்சுக்கிட்டு இழுக்கிறாங்க, இழுக்கு இழுக்கிறாங்க, போவே இல்லை. ஏன்னா அவங்க இழுத்து அந்த சன்னதிக்கு சன்னதிக்கு போனவருங்கிறது இது எனக்கு. அப்போ இங்கே நேராக போனால் தான் நம்ம வந்து சிவனை போய் தரிசிக்கலாம். அதுக்கு அந்த நேராக போகிற கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு வடம் இருக்குது, வடம் இருக்குது, இழுக்க முடியலை அவங்களால. அப்போ நான் போய் என்ன பண்ணுறேன், என்ன இப்போ போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் இருந்துட்டு வரமாட்டுது. அப்படியே அந்த இடத்துல நிற்கிது சாமி வந்து அந்த இடத்துல இருக்குது, அது அந்த அந்த இடத்துக்கு வரல, அது அதோட தளத்துக்கு வரல. நான் போன ஆள் என்ன பண்ணுறேன், எல்லாரும் தான் வர வர்ற ஆள்லாம் இழுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே நான் போய் என்ன பண்ணுறேன், அந்த வடத்தை இப்படி பிடிச்சி இப்படி இப்படி பிடிச்சிட்டு இப்படி தான் பண்ணுறேன். சட்டுன்னு வந்து சாமி வந்து அந்த மாணிக்கவாசகர் நீங்கள் வந்திருப்பீங்க, அந்த பிள்ளை விநாயகர் ஒருத்தர் நிற்கிறாரு, அங்கே இருக்கிற பற்றிலாம் அந்த சன்னதிக்குள்ளே போய் உட்காருது.
ஆமாம் ஆமாம். ஓ.
அப்போ சடனாக எந்திரிச்சிட்டேன் நான். அப்போ எந்திரிச்சிட்டு நான் பண்ணது தப்பு தான்ப்பா, நான் நான் போகிறோம்னு சொன்னது தப்பு தான்.
ஆ
ஏன்னா அங்கேருந்து வந்து தானே எனக்கு வந்து எல்லாம் எனக்கு குழந்தை கிடச்சிச்சு, குழந்தை எனக்கு பொருளாதாரத்துக்கு மரியாதை ஒரு இது ஒரு கௌரவம்.
ஆ
ஏன்னா எங்கள் அப்பா நாளெல்லாம் எனக்கு எந்த இதுவும் இல்லை, அது கிடச்சிச்சு, எல்லாமே இருந்துச்சு. நீ என்னடா போகிற அப்படிங்கிற உடனே எனக்கு அப்போயே அந்த டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். நான் போய் வடத்தை தொட்ட உடனே சாமி வந்து அந்த இடத்துக்கு வந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா என்னை எந்திரிச்சிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இது பண்ணலப்பா அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த இந்த க காலங்கள் வரும்போது எனக்கு ஒரு காலகட்டம் ஒரு நான் ஒரு பத்து வருஷம் எந்த ட்ராவல் பண்ணிக்கும்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்குள்ள ஒரு யானம் என்ன வருது அப்படின்னா, நம்ம எங்கேயோ ஒரு கடந்து வந்திருக்கோம், ஏதோ பெரிய ஒரு கடலை கடந்துட்டது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் உணர்வு வருது. ஒரு அது தெய்வ இப்போ ஏன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையில் யாருக்குமே அந்த இது சந்தேகம் யாருக்கும் வராது. ஏன்னா அடுத்த பணி அடுத்த பணி தான் போவாங்க. தாண்டி எனக்கு என்ன வருது அப்படின்னா, மூணு ரூபாயி ரெண்டு ரூபா ஒரு ரூபா காசுக்கே நம்ம கஷ்டப்பட்ட ஆள், நம்ம வாழ்க்கையில் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நான் ஒரு யோசிச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு ஆவுடையார் கோயில் போனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு எனக்குள்ளே உணர ஆரம்பிச்சிட்டேன், இது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இதாக போகுது அப்படிங்கிறது ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டேன். அந்த இது வருது. நான் என்ன பண்ணுறேன், இந்த ஜோதிட தேடல்ங்கிறது வந்து எனக்குள்ளே தேட ஆரம்பிச்சு. நான் எங்கேயுமே ஜோதிடம் கற்றுக்கல, எந்த யாருக்கும் எனக்கு வந்து கிளாஸ் எடுக்கலை, எந்த இதுக்கும் இது ஒரு பேசிக்கிட்டியோ எந்த இதுவுமே நான் எதுவுமே பண்ணலை.
ம்
எனக்குள்ளே ஒரு தேடல் ஆரம்பிக்குது. இது எப்போன்னா இது எங்கேயோ போய் ஒரு இடத்துல முட்டை போகுதுங்கிறது எனக்கு உணர்ந்துருச்சு.
ம்
எப்போனா எனக்கு இப்போ இப்போ ஒரு ஆறு வருஷம் தான், ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே அது உணர்ந்துருச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி தடுக்கிறதுங்கிறது எனக்கு வழி தெரியலை. அதாவது நம்ம வாங்கி வந்த கர்மா வந்து நம்ம அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது தானே. எதுக்காக அந்த ஜோதிடத்துக்கு வந்தங்கிறது இப்போ இன்னைக்கு இன்னைக்கு தெரியுது, ஆனால் அன்னைக்கு எனக்கு தெரியலை. இது இதுக்குள்ள
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு இறை அனுபவம் கிடச்சிருக்கு. ஆனால் பின்னாடி ஜோதிடர் ஆக போகிறேன்னு நீங்கள் உள்ளே உணர்ந்தீங்களா, இல்லை வேறு யாரும் உணர்த்துனாங்களா?
இல்லை ஏதோ நடக்க போகுது, இது வந்து ஏதோ நடக்க போகுதுங்கிறத உணர உணர்ந்துட்டேன் உணர்ந்துட்டேன் அப்படின்னா அது எப்படி அதை வெளியில் இப்போ ஒருத்தருக்கு வாக்கு சொல்லணும், வாக்கு சொல்கிற அளவுக்கு இறைவன் நம்மளை நான் பழுத்தணும் இல்லை.
ஆ. ம்.
நான் இப்போ அவ்வளோதான் பெருசாக நான் யாருக்கிட்டையுமே பேசாத ஆள். பேசணும்னா ஜோதிடத்தில் இப்போல்லாம் சும்மா ஒரு கட்டத்தை பார்த்த உடனே சர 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 சரன்னு நம்ம வாட்டு பேசிடுறோம். நம்ம வந்து ஒன்றுமே இல்லை, அந்த கட்டம் இருந்தால் போதும், அந்த கட்டத்தை கட்டம் தான் தெரியணும். அந்த கட்டம் தெரிஞ்சால் நம்ம வாட்டு சர சரன்னு பேசிடுறோம்.
ம்.
நம்ம யாருக்கிட்டையும் கற்றுக்கல ஜோதிடம், புரியுதா இல்லை? இப்போ அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வந்து வந்து ட்ராவல் பண்ணுறோம். நம்ம வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தான் எனக்கு ஃபீல் பண்ணோடனே நான் இதுக்குள்ளே வந்து ஒரு தேடுதல் எனக்குள்ளே உண்டாச்சு. இறைவனை போய் இது பண்ணுறேன், அழுகுறேன், இது பண்ணுறேன். ஆனால் எப்படியா நல்லா போகும்போதே இது எப்படி ஏதோ எனக்குள்ளே தோணுனால தான் இப்போ போயிட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்கு. கரெக்டாக ஒரு பத்து வருஷம் முடிஞ்சிச்சு. ஆல்ரெடி அதுக்கு இடையிலேயே நிறைய அனுபவம் இந்த ஜோதிடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடியாகவே நான் நிறைய என்ன பண்ணுறேன், காசு யாருக்கிட்டையும் வாங்கவும் இல்லை, இது பண்ணாமல் நிறையா பேருக்கு சொல்கிறேன், எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்காது. வாங்க வாங்க வாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்ம ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இதையும் பார்க்கும்போது எல்லாம் நடந்து நடந்தால் திருப்பி திருப்பி நம்மள்ட்ட வந்து பார்க்க வர்றாங்க. எனக்கு இதுக்குள்ளே போய் நான் போய் ஃபுல்லாக ஜோதிடர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இது இல்லை. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு உணர்த்துனது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆவுடர் இல்லை, இந்த இவர் தான். இந்த நான் மாணிக்கவாசகர் போய் நான் தொட்டுறேன் பண்ணுறேன். அது அந்த கரெக்டாக அந்த பத்தாவது வருஷம் முடியுது. முடிஞ்ச உடனே எல்லாமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளை முழு ஜோதிடராக ஆக்கிடுச்சு.
இப்போ உங்களை உங்கள் வாழ்க்கையை மாற்றியது மாணிக்க வாசகர் தான் சொல்கிறீங்க.
ஆமாம், அது அப்போ பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா இவர்கிட்ட இந்த தடுமாற்றம் அந்த இந்த நடக்க போகுதுன்னு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபீல் பண்ணது வந்து பத்தாவது வருஷம் நடக்கும்போது அவர்கிட்ட எனக்கு பேரும் நீ தான் வச்சிருக்க அந்த இடத்துக்கிட்ட அந்த நான் நான் எனக்கு அந்த கனவுல வந்து எங்கள் நான் பிறக்கிறதுக்கு வந்து அந்த இடம்லாம் போகும்போது தான் எனக்கு அந்த ஃபீல் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
பண்ணும்போது இந்த இடத்துக்கு வந்து என்னை வந்து இந்த இடத்துக்கு நாத்திட்டு அதுக்கு நான் நான் கொடுக்க வேண்டிய விலை இவ்வளவு கிடையாது. என்னையா நான் நார்மலாக ஜோதிடம் படிக்கலாம், யாருக்கிட்ட சொல்லிட்டு போகலாம். ஆனால் இந்த அளவுக்கு நான் என்னை வந்து இவ்வளவு இழக்கணும் இது பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படிங்கிறது அவர்கிட்டயே கண்ணி. அதுக்கப்புறம் எனக்குள்ளே தோன்றுன விஷயம்தான், இனிமே நான் இப்போ நான் நான் சொல்லி இப்போ எத் நம்மளை நம்மளை தேடி நம்மளோட ஜாதகம் பார்த்த ஆளுகள்லாம் நம்ம ஆன்லைனில் பார்க்குறோம், பார்த்து நம்மளை தேடி ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு பலன் சொல்லிட்டோம். அவங்க என்னை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இல்லை என்னை பார்த்து என்னை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கு பலன் சொல்லிட்டோம். கடந்த காலங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, என்னையை பார்க்க இப்போ நம்ம எவ்வளோ ஊர்லேருந்து எங்கெங்கேயோ லாங்லேருந்து நம்மளை தேடி வர்றாங்க. அதுக்கு அதுக்கு காரணம் அவர் தான். அதுக்காக இனிமே ஒன்று என்னோட பயணம் வந்து உன்னை நோக்கி தான் அப்படிங்கிறதுனால தான் ஃபுல்லாகவே டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆவுடையார் அண்ணாமலை அப்படிங்கிறத வந்து டோட்டலாகவே என்னோட நேமே பார்த்தீங்கன்னா இனிமே உன்னோ என்னோட பயணம் இனிமே இருக்க காலகட்டம் வந்து உன்னோட இறையருள்ள தான் நடக்கணும்.
ம். அதனால் அந்த ஆவுடையார் பேரே உங்களுக்கு முன்னாடி சேர்த்துக்கிட்டீங்க.
ஆமாம், அவரே அவரே அடையாளம் மாட்டேன்.
அவர் அவரே அடையாளமாகட்டுன்னு உங்கள் வாழ்க்கைக்கு அவர் அடையாளம் கொடுத்துருக்காரு.
ஆமாம்
அதனால் அவர் பேரில் நீங்கள் அடையாளமாகறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் ஆவுடையார் அண்ணாமலை.